வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 20ஆம் தேதி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கண்டிப்பாக வழங்க வேண்டும், இல்லை என்றால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும் என்று திமுகவிற்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா அவர்கள் கொடுத்த இந்த ரகசிய தகவல்தான் திமுகவிற்கு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 27ஆம் தேதி செல்கிறார். அதற்கு முன்பாக 20ஆம் தேதி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்துவிட வேண்டும், அமைச்சரவையில் அவர் பொறுப்பேற்க வேண்டும். இதற்காகத்தான் அமைச்சரவை மாற்றத்தை காலதாமதம் செய்து வருகிறார் முதல்வர் ஸ்டாலின் என்பதும் நமது அனைவருக்கும் தற்பொழுது தெரிந்திருக்கும். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து நேரடியாகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பேசியுள்ளார். நிச்சயமாக என்னை இந்த மாதத்திற்குள் ஜாமீனில் எடுத்துவிட வேண்டும். அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழ் வழக்கறிஞரை வாதாட விடாமல் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளிடம் பேசியிருக்கிறார்கள். வடமாநில வழக்கறிஞரை இறக்கினால் எனது ஜாமீன் கிடைப்பது மிக மிக கடினம் என்பதற்கேற்ப செந்தில் பாலாஜி அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். கிடைத்த ஆதாரத்தை அமலாக்கத்துறை அதிகாரிகள் என்னை சிறையில் தள்ளுவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. உங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி என்னை ஜாமீனில் எப்படியாவது எடுத்துவிடுங்கள். ஒரு வருடம் 5 மாதங்கள் கடந்துவிட்டது. இனியும் என்னால் சிறையில் இருக்க முடியாது. நான் வெளிவந்தவுடன் 2 இலாக்காவும் நான் எதை இழந்தேனோ அந்த 2 முக்கிய இலாக்காவான மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு பதவியை எனக்கு தர வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார். சரி, இவரது பேச்சை ஸ்டாலின் கேட்பாரா என்று பார்த்தால் நிச்சயமாக கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் கேட்பார். காரணம், செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு செல்லும் பொழுது உண்மையை கூறிவிடாதே, எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம், நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று முதல் நாள் அன்று விசாரித்துள்ளார். முதல் நாள் அன்று முதல்வர் ஸ்டாலினை சிறையில் அடைப்பது போல் அமைச்சரவைகள் அனைத்தும் காவேரி மருத்துவமனையில் சூழ்ந்தது நாம் மறந்திருக்க மாட்டோம். அன்று ஸ்டாலின் அவர்கள் பேசியதுதான் ஒட்டுமொத்த அமைச்சரையும் அங்கிருந்து வெளியேற்றம் செய்தது. நான் வாயை திறக்க மாட்டேன், என்ன நடந்தாலும் என்று செந்தில் பாலாஜி அவர்கள் கூறியிருந்தார். தற்பொழுது வரை அந்த வாக்குறுதியை காப்பாற்றி வருகிறார் செந்தில் பாலாஜி அவர்கள். இதுவரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களிடம் இருந்து ஒரு உண்மையை கூட அமலாக்கத்துறையால் பெற முடியவில்லை. கிடைக்கப்பெற்ற ஆதாரத்தின் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி அவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு வருடம் காலதாமதம் ஆகிவிட்டது. இனியும் ஆதாரத்தை முன்னிறுத்தாமல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலதாமதம் செய்தால் ஜாமீன் வழங்குவது உறுதிதான் என்ற நம்பிக்கையை ஜாமீன் வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் தமிழக அரசு மறைமுகமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசியில் பேசியுள்ளார் செந்தில் பாலாஜி அவர்கள்.